நீலகிரி மாவட்டம் உதகை சில்ஹல்லா பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு சட்டசபையில் நூற்று பத்து விதியின் கீழ் ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டாயிரம் மெகாவாட் மின்திட்டமான சில்ஹல்லா மின்திட்டத்தை அப்போதைய அரசு அறிவித்தது. இத்திட்டத்திற்காக எடக்காடு அருகே பிக்குலி, மஞ்சூர் அருகே உள்ள அன்னமலை கோவில் அடிவாரத்தில் அணை கட்டவும், மஞ்சூர் கோவை சாலையில் பெரும் பள்ளத்தில் மின் நிலையம் அமைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்காக தொள்ளாயிரத்து எண்பது ஏக்கர் நிலம் கையகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு மின் வாரியம் பல கட்ட ஆய்வுகள் மேற்கொண்டது. இத்திட்டத்தில் தாமதம் ஏற்பட்டதால் ஏழாயிரம் கோடி ரூபாய் நிதி பத்தாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இங்குள்ள தேனாடு, மைனலை, கோத்திபென், மாசிக்கண்டி, பெங்கால், கன்னேரி, மந்தனை, தங்காடு, பெம்பட்டி, பேலிதளா, மணிஹட்டி, மீக்கேரி, அப்புக்கோடு, துளித்தலை, கள்ளக்குறை, பாலகொலா, முதுகுலா, நுந்தளா, பாலடா, ஒசட்டி, புதுஹட்டி, ஸ்ரீராம்நகர், மணலாடா உட்பட முப்பது கிராமங்கள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்தால் ஆயிரம் ஏக்கர் தேயிலை, மலை காய்கறி தோட்டங்கள் பாதிக்கப்படும் எனவும், விவசாய தொழில் சார்ந்தோர் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்படுவர் எனவும், பூமிக்கடியில் சுரங்கம் தோண்டி பாறைகளை வெடிவைத்து ராட்சத குழாய்கள் அமைக்கும் போது ஏற்படக்கூடிய அதிர்வுகளால் இயற்கை பேரிடர் அபாயம், நிலச்சரிவுகள் அபாயம் உள்ளதாகவும், எனவே இந்த திட்டத்தினை கைவிடக் கோரி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் சில்ஹலா அணை எதிர்ப்பு ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சிவலிங்கம் தலைமையில் வழக்கறிஞர் விஜயன் மற்றும் தோடர் பழங்குடியின கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
ரெண்டு இருபத்தி மூணு பக்கம் டர்பைன்ஸ் இருக்குது. இப்போ புத்திசாலித்தனமான அரசாங்கம்னா என்ன செய்யணும்? அங்கே இருக்கிற டர்பைன்ஸையும் ஜென்ரேட்டரையும் மாற்றினாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஃபைவ் தௌசண்ட் மெகாவாட்ஸ் ஈஸியாக பண்ணலாம், ப்ரொடியூஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு புதுசாக ஏன் அணை கட்டணும்னு ஏன் துடிக்கிறீங்க? ரெண்டு அணை, ரெண்டு அணைக்கட்டு, மிகப்பெரிய டனல். அந்த டனல் அந்த பண்ணன்னா நீலகிரியோட மேற்கு பகுதி முழுமையாக அழியும். இது இது உறுதி. ஏன்னா மேற்கு பகுதியில் வந்து நிலச்சரிவு அபாயம். ஏன்னா கவர்மெண்ட்லேயே நீங்கள் வந்து அதை ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கீங்க. அந்த குந்த பாலக்கொலா பாலக்கொலா பஞ்சாயத்து, குந்த பஞ்சாயத்து, இத்தலார் பஞ்சாயத்து, அந்த டேம் ப்ரப்போஸ் பண்ணுற இடம் எல்லாமே நிலச்சரிவு அபாய பகுதி. வேணா லிஸ்ட்டு தரம் பாருங்க நீங்கள்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.